தைப்பொங்கலுக்கு முதல் வேலை நம்ம என்ன செய்வோம், வீட்டை சுத்தப்படுத்துறது தான். ஃபுல்லாக க்ளீனிங் பண்ணி முடிச்சாச்சு. அங்கங்கே திங்ஸ்லாம் இருந்த திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணியிருக்கேன். இன்னும் அந்த திங்ஸ்லாம் அந்த இடத்துல வைக்கணும். இந்த டிவி மேஜைக்கெல்லாம் நிறைய திங்ஸ் இருக்கும். நான் எல்லாம் வந்து தண்ணி வச்சு நல்லா தொடச்சி வச்சு சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். நான் அதெல்லாம் அந்த இடத்துல வைக்கணும். அப்போலாம் வந்து சின்ன வயசுலலாம் நிறைய வீட்டில் வந்து எல்லார் வீட்லேயும் தைப்பொங்கல் வரும்போது வீட்டுக்கு ஒயிட் வாஷே பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி யாரும் ரொம்ப பண்ண மாட்டேங்கிறாங்க.